எனக்கு எவ்வளோ அடர்த்தியாக இருக்கும் தெரியுமா முடி, இப்போ பாரு தலையில் முடியே இல்லை அப்படி சொல்லிட்டு ஃபோட்டோவை எடுத்து பார்த்து வருத்தப்பட்டுக்கிறது, ஏங்கி போகிறது, நிறைய பேர்கிட்ட காமிச்சு வருத்தப்பட்டுக்கிறது, இது எல்லாருக்குமே சகஜம்தான். நமக்கு ஒரு ஏஜ் ஆக ஆக அந்த முடியோட அடர்த்தி குறையும், முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். சரியான சத்து உடம்புல இல்லைன்னா இந்த பிரச்சனை வரும். அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், டெய்லியே முடிஞ்சா இல்லை வாரம் ரெண்டு முறை இந்த ஒரு டிப்ஸை செஞ்சு பாருங்க. அதாவது செம்பருத்தி இலையை ஒரு கைப்பிடி, ஒரு செம்பருத்தி பூ ஒரு கைப்பிடி, இது ரெண்டுத்தையும் எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டுருங்க. இதை அரைச்சிட்டு தலையில் நல்லா தேய்ச்சிடணும். தேய்ச்சி அரை மணி நேரம் அப்படியே விட்டுடணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சீயக்காய் போட்டு வெந்நீரில் குளிக்கணும். வெந்நீரில் குளிக்கும்போது அந்த தலைமுடியோட இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிக்கும், க்ரோத்தும் அதிகமாகும். அந்த ஸ்ப்ளிட் ஆகி பிரிஞ்சிருந்ததில் முடியெல்லாம் வெடிப்பு பிளவு மாதிரி இருந்தது அதெல்லாம் நீங்கி முடி வளர்ச்சி வந்து அதிகமாயிட்டே இருக்கும். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணலாம். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நிச்சயமாக ஒரு ஓரிரு மாதத்தில் நல்ல பலன் இருக்கும். அதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க.